தெருக்கூத்து இது எங்களின் உயிர் மூச்சு.
மகேஸ்வரி வந்து விட்டதா?
வந்து விட்டார்கள்.
பரமேஸ்வர கடவுள் எதிர்பார்த்துக் கொண்டு இருப்பதாகத்தானே சொல்லும்.
நீங்க இருக்கிறீங்களான்னு பாத்துட்டு சொன்னாங்க. அமர்ந்துருங்க.
சேர் போட்டுக்கிறியாப்பா?
அம்மா இருக்கின்ற இருக்கின்ற வாங்க.
மத்தா இருக்கின்றாரா? கடவுள் இருக்கின்றாரா? போகட்டும், நான் பார்க்கிறேன். நீ கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள், ஓய்வு எடுத்துக் கொள்ளுப்பா.
நீங்க நீங்க போய் பாக்குறீங்களா? அவர்தியா
என்னுடைய மன்னவரை நான் பார்க்க வேண்டும், உன்னை பார்க்க முடியுமா?
பெண்ணே உமா.
தில்லையம்பாலர்
தங்காளி
சுவாமி தங்கள் வாதத்தில் இடபாகத்தில் இருந்தருளியே உமா பார்வதி அநேக கோடி நமஸ்காரம் செய்திருக்கும் அண்ணா.
கண்மணி சுபேச்சமாக வாழ்வாய் எழுந்தினார். அந்த மலையரசன் ஈண்டெடுத்த மங்கை பார்வதா. அந்த மலையரசன் ஈண்டெடுத்த மங்கை பார்வதா, பெண்ணே மங்கை பார்வதா.
மங்கை பார்வதா, மங்கை பார்வதா,
வந்திருப்பாய் மங்கை பார்வதா.
நீ
ஆதரவா எந்த பாதா அன்புட பணிந்தவா. ஆதரவா எந்த பாதா அன்புட பணிந்தவா.
அருமைய பணிந்தார்.
பாதாரத்தை ஆதரவாக சேவித்த காரணத்தினால் எந்த நொடி இடமாக தங்கி மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து அருள்பாலிப்பாயாக என்று ஆசீர்வாதம் வந்திருக்கின்றேன்.
சரியா? ஆஹா, சரிதாமம். ஆஹா, அப்படியே ஆகட்டும். மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். நான் அடுத்து ஒரு கேள்வி கேட்கலாம் இருந்தாலும்
என்னம்மா கேட்கிற? ஒரு நாளும் இல்லாமல் இன்று புதுமையான கேள்வி என்ன கேட்க போகிறாய்?
ஒரே ஒரு கேள்வி சுவாமி. ஐயா காலை வாகனம் ஏறும் காலை காலை கால ஒய்யாரா சாமி கால ஒய்யாரா கண்ணியால் அழைத்தால் இது சொல்லும் மன்னவா, கண்ணியால் அழைத்தால் இது சுவாமி இருந்தால் சரியா சமத்த நாடி எதற்காக என்ன காரணம் அப்படின்னு தெரிவிக்க வேண்டும் என்ன?
சரிதான். யாது காரணமாகத்தானே சமூகத்திற்கு என்ன அனுப்பத்திற்கே என்று இருக்கிறார்.
ஆமா, அழைப்பீங்களே இடமாகத்தை அழைத்து எழுதி கீழே இறக்கி எதற்காக என்ன காரணம்
ஆமா, முக்க அழைத்தீங்களா?
எதுக்கு ஆயிடுச்சிங்க?
அழைத்தீங்களா?
எதுக்கு கூப்பிட்டீங்க?
என்ன காரணம்?
என்ன சொல்ல வந்து சொல் சரி என்ன சொல்ல வந்து சொல்றேன்.
என்ன வேலை விட போறீங்க?
முக்கன்னா தாயை அழைத்தீங்களே, என்ன காரணம்?
ஆம், எதற்காக என்ன காரணம்?
ஆமா, அதான் என்ன காரணம்?
இப்ப எங்க போறது பார்த்து இருக்கின்றார்.
ஆமா, நமக்கு
எங்க போறீங்க?
எங்க வேலை விடுறது?
முக்கண்ணைக்காக என்ன?
அவரு எங்க ஏதோ வேலை
என்னடா ஆளாளுக்கு குழந்தை தேவி, உம்மை அதிக அருவாக வரவழைத்தேன் என்று வினவுகிறார்.
முடிய முடிச்சு அர்த்தம் சொல்லுங்க சுவாமி. ஆமா
இதோ தெரிவிக்கிறேன். ஒன்றாரை அழைத்த தேவி மானே, ஒன்றாரு கரிய சொல்வேன் மானே. நான் ஒன்றாரை அழைத்த தேவி மானே, தேனே, ஒன்றாரு கரிய சொல்வேன் மானே. அந்த தன்னை மானே, தேனே, அரிய தடிய சொல்வேன் மானே.
உன்னை
கண்மணி, அது காரணமாக உன்னை வரவேற்றேன் என்றால் எறும்புகளை யாருபதி எல்லா ஜீவராசிகளும் காலையில் எழுந்த உடனே வழக்கம் போல நான் படியலுக்கு போவதானே பழக்கம்.
சுவாமி சொல்லுங்க சுவாமி. சரிதான். ஆஹா, ஆமா ஆமா.
அந்த எறும்பு கடை யானை மூதல் பெண்ணே
தெய்வமே ஐயா
என்ன பார்த்து நின்றார்கள் கண்ணே.
காலை
நேராக நாடு சென்று சீராய் பாடி அழைக்க,
நேராக நானே சீராய் பணி அழைக்க,
நேராக நாடு சென்று சீராய் பாடி அழைக்க,
நேராக சீராய் பணி அழைக்க.
ஆளே வருவதற்கு காலையிலிருந்து உடனே எந்தெந்த ஜீவராசிகளை எப்படி எப்படி எல்லாம் பலியளக்க வேண்டும், அவர்களுடைய உண்ண உணவு அளிக்க வேண்டும் என்ற பழக்கம் தானே.
சரிதான். ஆமா சாமி. ஆமா ஆமா சரிதான்.
பலியளக்க போக வேண்டும், உடத்தில் விடைபெற்று போகலாம் என்று அழைத்தார்.
அப்படியா சுவாமி?
ஆ ஆமா.
அப்படி பணியாளக்க போக வேண்டும் என்றால் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஆ கேளு.
அந்த கேள்விக்கு நீங்க பதில் தெரிவித்து விட்டு பிறகு போகலாம்.
உண்மைதான், குடும்பத்தை சந்தேகம் இருக்கக்கூடாது.
ஆமா, இருக்கக்கூடாது.
நந்திகாவலா, ஒரு குடும்பத்தையே சொன்னது போல
எப்பா
ஆமா ஆமா,
நல்ல கருத்தை புடிச்சு பேசுற. ஒரு குடும்பத்தை சந்தேகம் என்பதே இருக்கக்கூடாது.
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 கணவனுக்கு சந்தேகம் இருந்தால் மன்னவனை கேட்க வேண்டும், மன்னவனுக்கு சந்தேகம் இருந்தால் கேட்டு ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொள்ள வேண்டும்.
கேட்டு தெரிஞ்சுக்கணும். மனைவி கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஆமா,
ஆமா, ரெண்டு பேரும் சண்டை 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 இல்லாம இருக்கணும்.
அதுதான் அதான குடும்பம்.
ஆமாங்க, அதாங்க.
சபா நல்ல பேரு.
அது சொன்னீங்கன்னா போலாம். தெரிவிக்காம
அம்மாவுக்கு சந்தேகமா கேட்கணுமா கேட்க கூடாதா?
எதை வேண்டுமானும் கேளம்மா,
கேளுங்கம்மா, கேளுமா, தாராளமா கேளுமா.
கேட்கலாமா?
அவர்கிட்ட அவர்கிட்ட இருக்கிறத கேளு, இல்லாத கேட்க.
உன் பேச்சு கேட்டா கேட்க போறேன். ம்,
ஏய் நீ போய் ஏந்திர போய்.
கேட்கலாமா சாமி?
கேளம்மா.
ஐயா, உலகத்தில் முதல் தெய்வம் யாரு? மன்னா யாரு?
யாரே
யாரு?
சாமி யாரே
யாரு? மன்னா யாரு?
இந்த உலகத்தில் யாரே சாமி யாரே
சாமி யாரு?
சாமி யாரே
இந்த உமையாவத நானாரிய ஓதி. உமையாவத நானாரிய. சுவாமி, மும்மூர்த்தி தேவர்கள்.
தேவி. ஆமா
ஆமா, பெருமா விஷ்ணு ருத்திரன் மும்மூர்த்தி தேவர்கள்.
ஆமா,
இந்த உலகத்துல முதல் தெய்வம் யார்?
யாரு?
நீ யாருக்கு பாரியாளாக விளங்குகிறாய்?
முதல் மூர்த்தி ஆகிறார்.
எனக்கு நீ பாரியாளாக இருப்பதே வேஸ்ட் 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 வேஸ்ட்.
அந்த சந்தேகத்தை தீர்க்கணும். சரி சுவாமி.
பரமக்கடவுளே, அம்மாவுக்கு சந்தேகம்
இவ்வளவு காலமாக என் இடபாகத்தில் எனக்கு மனிதாக இருந்து கொண்டு
ஆமா,
உண்மைதான்.
இந்த உலகத்தில் யார் சுவாமி முதல் தெய்வம் என்று கேட்கிறாளே, நீ எனக்கு மணியாவே இருந்து
ஆமா,
இது தெரியாம தான் இவ்வளவு நாளா
இருந்தாலும் அந்த சந்தேகத்தை
இவ்வளவு தெரியாது.
உண்மையா தெரியாது, இன்னைக்கு தெரிய வேண்டும்.
தேவி, இந்த உலகத்தில் முதல் தெய்வம் நானே, பொன்னே. இந்த உலகத்தில் முதல் தெய்வம் நானே, நானே.
இந்த உலகத்தில் முதல் தெய்வம் நானே.
எல்லா ஜீவராசிகளுக்கு பலியளிக்கக்கூடிய கர்த்தர் நான் தானே.
சரிதான்.
மும்மூர்த்தி தேவர்களிலே முதல் கடவுளாகிய முக்கன் படைத்த பரமேஸ்வரன் நான் தான் முதல் தெய்வம்.
ஆமா, முதல் கடவுள். ஆமா, ஆகட்டும். அப்படியா?
இல்ல
உலகத்துல முதல் தேவன் நீங்களும் கிடையாது, நீங்களும் கிடையாது.
ஆமா,
கிடையாது. அம்மா எப்படி சொல்ற?
அடியன் நான் தான், நான் தான்.
எப்படி எப்பா கொடையூர் பல்ல
அது எப்படி போச்சு கால் பிடிச்சா
ஏய் அம்மா பார்வதிரா.
எப் கடவுளே,
நந்திகாவலா, உலகத்துக்கெல்லாம் முதல் தெய்வம் நான் தான் என்று இவ்வளவு நாளாக என் மனதில் எண்ணியிருந்தேன்.
ஆமா ஆ
நீ இப்பொழுது தாய் என்று உரைக்கிறாய்.
ஆமா, எப்படின்னு கேளுங்க.
எப்படி நீ?
குண்டோதரா தெரு தெரு அந்த
எப்படி கேளுங்க.
தெரிவிக்கிறேன்.
சந்தேகம்
ஏ குண்டாதரா டாக்டர் சொல்றா.
இப்ப
குண்டோதரன்.
மாரியம்மன் கோயிலுக்கு போகணும்னா எதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க?
ஆமா, பின்னால் இருப்பா லிங்கம்.
அன்னப்பச்சி.
ஆமா, அங்க இருக்கின்றது.
அன்னப்பச்சி கண்டு பெருமா கோயிலுக்கு போறாங்க, எந்த வச்சு கண்டுபிடிக்கிறாங்க?
ஆமா, ரொம்ப முன்னால் கேடாழ்வார் இருப்பாரு.
பெருமாள என்ன
ஆமா, கேடாழ்வார் இருப்பாரு.
கம்பம் இருக்கும்.
கருடு வருவாங்க.
ஆமா
இப்ப இது இதுக்கு போறாங்க, செல்லியம்மன் கோயிலுக்கு போறாங்க.
ஆமா, நம்ம அங்க சிங்க வாகனம் இருக்கும்.
அங்க என்ன இருக்கு? சிங்க வாகனம். சிங்க வாகனம் இருக்கு.
ஆமா
அதை வச்சு செல்லியாரு கண்டுபிடிக்கிறாங்க, அதை வச்சு
ஈஸ்வரன் கோயிலுக்கு போறாங்க,
ஆமா
செல்லியாரு கண்டுபிடிக்கிறாங்க.
கண்டுபிடிக்கிறாங்க.
ஆமா,
இப்ப சிவன் ஆலயத்துக்கு போறாங்க, முன்ன என்ன இருக்கு?
ஆமா, நந்தி நந்தீஸ்வரர் இருப்பாரு.
நந்தி
நந்தி இருக்காங்க.
ஆமா, ஆஹா ஆஹா, ஆமா, ஆஹா.
இதை வச்சுதான் கண்டுபிடிப்பாங்க. ஆஹா, இதான் சிவன் கோயில் அப்படின்னு என்னை வச்சு கண்டுபிடிக்கிறாங்கல்ல. அதனால உலகத்துல முதல் தெய்வம் நான் தான்.
எப்பா நீ நந்தீஸ்வரன் தான் இருந்தாலும் அங்க முகம் அந்த சுவாரத்துல கிரக பருவத்தில் அமளிக்கக்கூடியவன் யாரு?
ஓ, நந்தி நீதானா?
நீங்க அப்படின்ற
உள்ற எனக்கு வந்து தூப ஆராதனை கொடுத்து அப்புறம் வந்து உங்கள்கிட்ட காட்டிட்டு
ம்
ஆமாங்க.
போவாங்க.
ஏங்க உங்களுக்கு மொய் பூசை கொடுத்துட்டு ஆவாத போத கொண்டு வந்து ஒரு இலையில போத வச்சு வந்து
சும்மா லேசா அப்படியே லேசா
சும்மா அப்படி கா சாப்பாட்டை வச்சு இப்படி காட்டிட்டு போவாங்க.
எந்த இலையில வைக்கிறாங்க?
உன் முகத்துல.
நொணா இலையில கொண்டாந்து வச்சுட்டு போறாங்களா? போடாங்கறா.
நீ முதல் தெய்வம் சொல்றிய.
ஆமா,
எப்படி சுவாமி? நீ தாங்களா?
நான் தான் உலகத்து
அப்படி ஆகட்டும். இந்த சந்தேகத்தை கேள்வி
ஆமா, அடுத்த
கேள்விப்பா.
சுவாமி.
ஆ
அந்த சந்திரன் சூரியரும் மன்னா நானே சொன்ன
யாரே
அந்த சந்திரன் சூரியரும் யாரு சாமியார்?
யாரே
சாமியாரு
சாமியாரே
அங்க சொல்லு அப்படி எங்க கையாளால நான்
அதுக்குதான் நாய் பீட்டாடு.
சுவாமி, பகல்ல ஒளி தரக்கூடிய சூரியனும், ஆமா, இரவுல வெளிச்சம் தரக்கூடிய சந்திரனும்.
சூரியன் இரவிலே வெளிச்சத்தை பெறப்பட்ட பிரகாசமாக ஒளியை தரக்கூடிய சந்திரன்.
ஆமா, இந்த சந்திரன் சூரியன் யாரு? அந்த சந்தேகத்தை அது தெரியாம இப்படி அழுத்திடுற சுவாமி.
இது வரைக்கும் உனக்கு தெரியாதா தேவி?
தெரியாதுங்க. ஆமா,
அந்த சந்திரன் சூரியனும் நானே நானே சந்திரான சூரியன் நானே நானே.
பகல்ல
புராணத்துல ரெண்டு விதமா பேசுறாங்க.
சரி.
சந்திரனை குடையாகவும் சூரிய சூரியனை குடையாகவும் சந்திரனை பிறையாகவும் வைத்திருக்கான்.
ஆமா ஆமா ஆமா, சரி.
சந்திரன் சூரியன் ரெண்டு கண்கள் இருக்க, சந்திர சூரியன் நானே தான்.
ஆஹா, ஆமா, அப்படியா?
ஒரு கண்ணு சூரியன், ஒரு கண்ணு சந்திரன், ஒரு கண்ணு சந்திரன்.
ஒரு கண் சூரியன், ஒரு கண் சந்திரன்.
ஆமா, அல்ல யார்கிட்ட தான் இருக்கு.
அப்படியா? குண்டகரா
ஆ ஆ அம்மா ஐயாயிரம் தான் இருக்குதா மொத்தமா?
எதை கேட்டாலும் பதில் சொல்லிட்டே வர்றாரு.
சொல்லிட்டா இருக்காரு.
இவர் எப்படி இன்னைக்கு போ படி அளக்க போகாத தடுக்கிறது எப்படி?
தடுக்கணும்.
ஆ ஆ
படி அளக்குறாளா இல்ல நுனியால அளக்குறாளா?
நடக்கிறாரா சண்டே?
தடுக்கணும்.
அடியால
படியால அளக்குறாரா இல்ல நுனியால அளக்குறாளா?
சரி, இதை சொல்ல வர பார்ப்போம்.
ஆமா, கேளு கேளு.
இன்னும் ஒரு கேள்வி இருக்கு, கேட்கலாமா? சுவாமி, ஐந்து என்ன பொருள்?
ஆ
சபையாது சுவாமி, ஐந்து டூ எதை எடுத்தாலும் ஐந்து டூவா வரணும்.
கண்மணி, ஒரு பொருளுக்கு ஒரு டூ,
ஐந்து டூ ஒரு பொருளுக்கு ஐந்து டூ,
ஒரு டூ வரணும். ஒரு டூ, ஒரு பொருளுக்கு
அப்ப
ஒரு
ஒரு டூ.
ஐந்து பொருள் வர வேண்டும், ஐந்து டூ வர வேண்டும்.
டூ. ஆமா, ஒரு பொருளுக்கு ஒரு டூ.
ஆ, யாரு சேர்ந்தது?
அப்ப ஐந்து ஐந்து டூ சொல்ல வேண்டும்.
இதுவும் தெரியாதா?
தெரியாதுங்க.
அந்த ஐந்து டூ உள்ள பொருள் தானே.
இதை சொல்ல முடியாது.
ஐந்து டூ உள்ள பொருள் என்னிடமே அடக்கமாக இருக்கிறது.
ஆமா, ஒரு பொருளுக்கு ஒரு டூ வர வேண்டும்.
எப்படி விளக்கம்?
கேட்டுறா
ஆமா, ஆமா, ஒரு பொருளுக்கு ஒரு டூ இருக்கும்.
ஒரு டூ வரணும்டா.
கிளம்புங்க.
எப்படி என்றால், நான் இருப்பதோ கைலை மேடு,
கையில மேடு ஒரு டூ நல்லா எழுதிக்கணும்.
ஆ கேட்டுவாடா.
இருப்பதோ இருப்பதோ கைலை மேடு.
ஆ, கையில மேடு மேடு.
நான் தினந்தோறும் படியளக்க ஏறி வாகனத்தில் செல்கின்றேனே, காளை மாடு
ஆமா, காளை மாடு இரண்டாவது டூ.
பிடித்து அழுந்தேனே சுருக்காடு, கையிலே திருவோடு வைத்தேனே திருவோடு, பாதத்தில் அந்திருக்கின்றேனே
ஆ, சுடுகாடு மூணாவது டூ. ஆமா, திருவோடு. ஆமா, பாத கொரடு.
பாதச்சுரடு.
ஆ, ஐந்து டூ.
ஐந்து டூ,
எல்லாம் ஏழுதான் இருக்கு.
ஐந்து டூ அவரோட
தங்கச்சி அடங்கி விட்டதா?
ஆமா,
இது ஏண்டா
அல்ல கரெக்டா சொல்ற.
இதுவும் தெரிவித்து விட்டார். இவர் எப்படி தடுக்க முடியும்?
ம், இன்னும் ஆ தடுக்க ஆ முடியுது,
உன்னால முடியுமா?
முடியா?
என்னால முடியாது. மூணு நாள் தான் ஐந்து டூ.
அப்படியா? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல பார்ப்போம்.
சரி, எத்தனை விஷயம் உண்டு?
சுவாமி, இன்னும் ஒரே ஒரு சந்தேகம் சுவாமி. இந்த உலகத்தில் ஐயா எத்தனை ஈசர் உண்டு?
சொல்லம்மா கேளு.
ஐயா எந்த மன்னவா? சாமி மன்னவா? எத்தனை உண்டு? எந்த மன்னவா? போகி சாமி மன்னவா?
அவன் எந்த
ஐயா எத்தனை காரியம் சொல்லுது? சுவாமி, உலகத்துல ஒரிஜினல் ஈசன் யாரு?
ஆ
ஆமா, போலியான ஈசன் யாரு?
போலி ஈசன் யாரு?
ஓஹோ, உலகத்திலே ஈசன் ஈசன் என்று சொல்லுகின்றார்களே, உலகத்திலே ஈசன் ஈசன் என்று சொல்லுகின்றார்களே,
உலகத்தில் எத்தனை ஈசன் இருக்கிறார்? பையா வச்சிருவாடா, அவன் அடிப்பான்.
ஆமா,
ஆமா, உண்மையான ஈசன் யார்?
உண்மையானது யாரு?
யாரு போலியான ஈசன்
போலீஸ் யார்?
போலி ஈசன் யார்?
யாரு?
அடிநானே கொடுத்த ஈசன் கண்டே, அவனிடத்தில் அஞ்சு உண்டு கண்டே.
நானே என்னாலே சேர்ந்தால் கைதான தெரிந்து கொள்ள.
ஆ
உலகத்திலே போலி ஈசன் வந்து ஐந்து பேர் இருக்காங்க.
விவரமா கேளு.
போலி ஈசன் ஐந்து பேர் இருக்காங்க.
ஆமா,
அதெல்லாம் நானா கொடுத்த ஈஸ்வர பட்டம், உண்மையான பட்டம் நான் தான்.
ஈஸ்வர பட்டம் தாங்கள் தான்.
என்ன சேர்ந்த ஆறு எப்படி என்றால் என் அதாவது என்னுடைய சன்னிதானத்துக்கு உண்மையாகத்தானே நந்தி இருக்கின்றாரே, அந்த நந்தி சுவாமி எங்க போனாலும் ஒரு நாள் சுமந்து செல்லுகின்றாரே.
ஆமா, எப்படிங்க? ஆ ஆமா ஆ ஆ ஆமா,
எல்லோருக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்குறீங்க.
கொடுக்குறீங்களே.
இல்லையே நந்தி, ஏ நந்தி இந்த ஐயா அரை பெயரிட்டு அழைக்கின்றார்கள், உங்க ஈஸ்வர பட்டம் கொடு என்று கேட்டார்.
ஏ நந்தி. ஆமா ஆமா, கொடு. ஆமா.
அப்படியா, உனக்கு இன்றிலிருந்து நந்தீஸ்வரன் நந்தீஸ்வரன் என்று பட்டம் கொடுத்தார்.
ஆ நந்தீஸ்வரன் நந்தீஸ்வரன் அப்படின்னு பட்டம் கொடுத்தீங்க.
ஆமா, கொடுக்கா மூளைக்கு அதிபதியாகிய குபேரா இருக்கானே சுவாமி, எனக்கு அந்த ஈஸ்வர பட்டம் வேணும்னா ஏன்டா என்ன எல்லாம் குபேரா குபேரா குபேராங்கிறாங்க, அரை பேர் இட்டு எனக்கு பேர் வேணும்னா கோடீஸ்வரன்.
ஆஹா, குபேரன். ஆமா. ஆ வேணும். ஆ ஆமா, அரை பேர் இட்டு கூப்பிடுறாங்க. ஆ உனக்கு கோடீஸ்வரன்டா, கோடீஸ்வரன் கோடீஸ்வரன் அப்படின்னு கொடுத்தீங்க.
ஆஹா ஆமா
சனி மூலைக்கு அதிபதியாகிய சனி இருக்கிறானே,
ஆமா.
சரிதான்.
ஆ ஆ ஆ
அந்த சனியன் சுவாமி உங்களுடைய தயவாத்தானே நானும் இருக்கேன்.
இருக்க
தாங்க திருநாமம் வர வேண்டும்.
எல்லோரும் குடின்னா பிடிக்கிற
வர வேண்டும்.
ஆமா
உடுனா விடுற கருணாம வர வேண்டும்
கொடுக்கிற.
ஆமா
என்று தெரிவித்தான்.
ஆமா.
சரி.
ஆஹா,
என்னை சனியா சனியா என்று கூப்பிடுறார்கள் என்று சொன்னான்.
கூப்பிடுறாங்களே. ஆமா, உனக்கு இன்னில இருந்து சனீஸ்வரன்
சனீஸ்வரன்.
ஆச்சு. இங்க கை கட்டுறா கட்டுறத அவரை மட்டும் கூப்பிடாத.
இல்ல, சனீஸ்வரன்.
இப்படி ஐந்து போலீஸ்வரர்கள்
ஆ இருக்கின்றார்கள்.
ஆமா,
எல்லாம் சேர்ந்தால் அவங்க எல்லாம் போலி.
ஆமா, நாங்க உண்மையான ஈசன் நாங்க மட்டும்தான்.
ஆமா,
ஆமா,
ஆகட்டும்.
ஏங்க உனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறாங்க, விநாயகர் விநாயகர் கூப்பிடுறாங்கல்ல.
இந்த ஏண்டா எவ்வளவு சொன்னாலும் மறுத்துக்கிட்டே இருக்காரு. இவர் என்ன பண்ண முடியும்?
மத்திட்டே இருக்காரு. ஆ போட.
ஓ ஓ சாமி, இந்த சிவனார் யாரு கடக்கும்?
ஆ ஆ
சாமி ஐயா சிவனார் யாரு கடக்கும்? ஐயா நீங்க யாரு கடக்கும்?
நானா தொண்டர்கள் பெருமையை சொல்லவும் எளிதோ.
ஆமா
ஆமா.
ஆமா ஆஹா சரி
அண்டாதி அண்டம் ஆயிரத்தி எட்டு அண்டம் இருநூத்தி இருபத்தி நான்கு புவனம் ஈரேழு பதினான்கு உலகம்
அண்டம் புவனம் லோகம்.
ஆஹா
சப்த சாகரம் அனைத்துமே எனக்கு தான் அடக்கம், எனக்கு தான் அடக்கம்.
ஆமா, தங்களுக்கு தான்.
அப்ப உனக்கு அடக்கங்கிற இந்த சக்தி இல்லையா சிவன் கிடையாது.
ஆமா, சக்தி பெருதா.
சிவன் இல்லையா சக்தி இல்லை.
உலகத்தை சக்தி தான் தெரியாது.
ஆமா
இந்த உலகம் இருக்கு முன்னதாகவே நான் பிறந்தவன்.
ஆ ஆமா, உலகத்தை சக்தியே பெருது.
ஆமா சக்தியா.
உலகத்தில் நீ பிறந்தாலும் உன்னை எரித்து இப்படியா யாரு பின்னால பேசுறது எனக்கு தெரியும்.
ஆமா ஆஹா ஆமா
அதுக்கு தான் உன்னை எரித்து மீண்டும் உயிருண்டாக்கி மாலை மேடம் சுட்டினேன்.
ஆமா.
இந்த சிவன் தான் பெருசு.
அப்ப சக்தி தான் தெரியாது.
சிவன் தான் பெருசு.
சக்தி தான் தெரியாது. சக்தி தான் பெருசு.
அது சத்தியம் பெருசாக
சுவாமி
சத்தியம் பெருசாக பேசுறேன்.
ஐயா கோபம் சுவாமி.
அந்த சத்தியமணியாக பேசுகிறாய்,
சாமி வேணாம் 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 சார், வரம் கொடுத்து விட்டார்கள். விடு.
கால கால
இரு கேட்கிறார் சுவாமி.
அங்க வந்து கால
ஐயா கோபம் கொள்ளாதீர் மன்னவா.
ஏ நாளே
சுவாமி
ஏ மன்னா
ஏனாது மன்னா, கோபம் கொள்ளாதீர் மன்னவா. சுவாமி மன்னவா, ஏனாது மன்னா, கோபம் கொள்ளாதீர் மன்னவா. இந்த கோபம் கொண்டீரா எங்கிட்ட என்ன செய்வேன்?
நீ இந்த கோபம் கொண்டா
இந்த கோபம் கொண்டீரா எங்கிடையா என்ன செய்வேன்?
கத்து கத்து.
விளையாட்டு தனமாக கோபம் கொள்ளாதே சுவாமி, வேணா சாமி, விட்டுவிடு. விளையாட்டு தனமாக கருத்து விளையாடி விட்டேன், தெரியாதனமா பேசிவிட்டேன்.
பரமேஸ்வர கடவுள் சாத்த குணமாக இருந்தாலும் ஒருவேளை இருப்பேனே தவிர கோப பிரவேசித்து விட்டால் என் நெற்றிக்கண்ணை திறந்தால் உலகமே எரிஞ்சிடும்.
ஆனா சுவாமி சுவாமி சுவாமி, இப்படி கோபத்தை துரத்து செல்லக்கூடிய நேரத்தில் நான் காண மார்க்கமாக ஓடிக்கொண்டிருந்தேன். ஓடக்கூடிய நேரத்தில் என் காலில் இருக்கக்கூடிய தண்டை வெண்டாமகப்பட்டது.
ஆமா.
ஏழு முத்து கீழே சிதறிவிட்டது.
ஆமா.
இந்த முத்தை என்ன சுவாமி பண்ணுவது?
காலில் அணிந்திருந்த தந்தை வெந்தயத்தில் ஏழு முத்துக்கள் கீழே பூமியில் விழுந்து விட்டதா?
விழுந்து விட்டது.
ஐயோ, பூமியில் விழுந்தால்
உமாய் ஆமா
ஆ
பூமி அற்புதமாகிவிடுமே.
ஆகிவிடும்
ஆமா.
பரமேஸ்வருடைய முத்துக்கள் கீழே கிடக்கூடாது, அது எடு.
ஆமா. எடு.
சுவாமி.
உமா மகேஸ்வருடைய முத்துக்கள் இருந்து அதெல்லாம் வீசுகிறது.
அனலா வீசுகின்றது. ஆமா சுவாமி, ஆமா
இதை வீணாக்கப்படாது. இதை ஒரு ஏழு குழந்தைகளையும் சவுண்டியா சொல்லி சொல்லக்கூடிய ஏழு குழந்தைகளாக உற்பத்தம் செய்து இந்த பாபர் மக்களுக்கெல்லாம் தெய்வமாகத்தானே அமர செய்து உலகத்தோர் போற்றும்படியும்
சரிதான். ஆமா ஆமாங்க சரிதான். ஏய் ஆ
வளர்த்தும்படியும் இந்த குழந்தை உற்பத்தி செய்ய வேண்டும்.
சரிதான். ஆக வேண்டும்.
முதல் குழந்தையை செல்லியம்மன் என்று வை.
ஆமா
ஆங்கார ரூபமாக பிறந்ததினால் அதுக்கு செல்லியம்மன்.
ஆமா. இதுக்கு செல்லியம்மன்
பேர் காணிக்க வாக்கு இல்லையா? பேர் காணிக்கல.
சுவாமி கொடு போ.
எவன் மணியா?
முதல் குழந்தை செல்லியம்மன், இரண்டாவது பச்சையம்மன், மூன்றாவது வெள்ளியம்மன்,
ஆமா. ஆ ஆமா.
சரிதான்.
நான்காவது பூஞ்சோலையம்மன்,
ஆ
பூஞ்சாலையம்மன்.
ஐந்தாவது நாச்சியம்மன், ஆறாவது வில்லியம்மன்,
ஆ
ஆஹா
ஆமா.
ஏழாவது சாமுண்டீஸ்வரி.
ஆஹா.
சாமுண்டீஸ்வரி.
ஏழாவதாக ஆகட்டும்.
ஆமா, ஏழு குழந்தைகளாக உற்பத்தி செய்திருக்கின்ற
சரிதான்
ஆ ஆ ஆ
இந்த ஏழு குழந்தைகளில் மூத்த குழந்தையாகிய செல்லியம்மன் ஆங்கார கோபமாகத்தான் மக்கள் எல்லாம் கண்டு பயப்படக்கூடிய அளவுக்கு அதுக்கு ஆங்கார சக்தியை கொடுத்திருக்கின்றேன்.
வா. ஆ ஆமா.
சரிதான்.
அந்த பெண்ணை சபைக்கு அழைத்து வா.
ஆ
அந்த கிராமத்தின் கிராமம் செல்லியம்மன் ஆலயம் அமர்த்தி அதுக்கு பதியை அமர்த்தி மக்களை எல்லாம் கொண்டாடும்படி செய்ய வேண்டும்.
அப்படி ஆகட்டும். சரிதான். ஆ.
ஆ.